பாருடா, என்னோட பேபி அவளோட சர்ப்ரைஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆர்வத்துல என்கிட்ட சரண்டராக ஆரம்பிச்சிட்டா என்று மனதிற்குள் நினைத்தவன் சிரித்துக்கொண்டே அவளது கண்கட்டை அவிழ்த்து விட்டான். பார் பேபி, இதுதான் உன்னோட சர்ப்ரைஸ், உனக்கு இது பிடிச்சிருக்கா சொல்லு என்று அவன் கேட்க, மெதுவாக தன் கண்களை திறந்து தன் முன்னால் இருக்கும் மிகவும் பிரம்மாண்டமான அந்த அழகிய ஆர்டிபிஷியல் தீவை பார்த்தவள் கண்ணிமைக்க மறந்து போனாள். அந்த தீவின் அழகு அவள் மனதை கொள்ளையடித்தது. பேச வார்த்தையின்றி வாயடைத்து போனாள். அங்கிருந்த ஆர்டிபிஷியல் நீர்வீழ்ச்சியில் இருந்து வரும் ஜில்லென்ற தண்ணீரும் அந்த குளிர் காற்றும் அவள் உடலை சிலிர்க்க செய்தது. அங்கிருந்த பல வண்ண பூக்கள் அவள் முகத்தில் புன்னகையை பூக்க வைத்தது. திடீரென ஏதோ யோசித்தவள் குழப்பமான முகத்துடன் அவன் பக்கம் திரும்பி, விக்ரம், நீ என்கிட்ட எதுவும் சீட் பண்றியா என்ன? நிஜமாவே இதுதான் என்னோட சர்ப்ரைஸா, இல்ல என்னை ஏமாத்தணும்னு கூட்டிட்டு வந்து விளையாடிட்டு இருக்கியா என்று கேட்க, ஏன் பேபி எப்பவுமே என் மேல நம்பிக்கை வராதா? நான் உனக்காக இதை எவ்வளவு ஆசையா ரெடி பண்ண தெரியுமா? நீ இது உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லாம இப்படி கொஸ்டின் கேப்பன்னு நான் எதிர்பார்க்கல என்று மிகவும் ஏமாற்ற முகத்துடன் சொன்னான். அவனது இந்த ஏமாற்றமான முகத்தை பார்த்த சுரபியின் மனதிற்குள் ஏனோ கஷ்டமாக இருந்தது. பிறகு அவனை சமாதானப்படுத்தும் விதமாக அவனிடம், ஐயோ அப்படியெல்லாம் இல்ல விக்ரம், இந்த ஆர்டிபிஷியல் தீவு பார்க்கிற யாருக்குமே அந்த மாதிரி ஒரு சந்தேகம் வர்றது சகஜம்தான். ஏன்னா இதை வாங்கி ரெடி பண்ணி இந்த அளவுக்கு இவ்வளவு அழகா டெக்கரேட் பண்றதுக்கு எவ்வளவு காசாகும் தெரியுமா? அந்த காசெல்லாம் உனக்கு எங்கிருந்து கிடைச்சது சொல்லு பாப்போம். அதனால தான் அப்படி கேட்டுட்டேன், நீ எதுவும் தப்பா நினைக்காத என்று சொன்னாள். ஐயோ பேபி என்று சொல்லி அவளது கன்னத்தை பிடித்து கிள்ளியவன் சிரித்துக்கொண்டே அவளிடம், எதுக்காக பேபி நீ இந்த மாதிரி பணம் அது இதுன்னு தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க? உன் கையில நான் உனக்கு ஒரு அழகான விஷயத்தை கொடுத்துருக்கேன். அந்த அழகான விஷயம் உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அது மட்டும் என்கிட்ட சொல்லு. நீ சொல்ல போற அந்த ஒரு வார்த்தையில தான் என் சந்தோஷமே இருக்கு என்று அவன் சொல்ல அவளும் சிரித்து கொண்டே, விக்ரம், எனக்கு இந்த இடம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. இப்ப நான் நின்றுட்டு இருக்க இந்த இடம் எனக்கு உண்மையாவே நான் ஒரு ஐலாண்டில் இருக்க ஃபீலை கொண்டு வருது. Because இது கிரியேஷன் எல்லாமே அப்படியே பக்காவா ஒரு ஐலாண்ட் மாதிரி தான் இருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. எனக்கு இந்த பிளேஸோட அழகு எப்படி வர்ணிக்கிறதுன்னு வார்த்தையால சொல்ல தெரியல. Because இந்த அழகை வர்ணிக்கிற அளவுக்கெல்லாம் எனக்கு நாலேஜ் இல்லை விக்ரம். சிம்பிள் அண்ட் சூப்பரா சொல்லணும்னா I like this place, like this so much. அதுவும் இந்த இடம் எனக்கு சொந்தம்னு நினைக்கிறப்போ என்னோட சந்தோஷம் வானத்துல ரெக்க கட்டி பறக்கிற மாதிரி இருக்குது என்றவளின் முகம் முழுவதும் புன்னகையால் நிறைந்திருந்தது. அந்த சிரிப்பை பார்த்த விக்ரமிற்கு மனதிற்குள் மீண்டும் ஒருவித மயக்கம் தோன்றியது. தன்னையும் மீறி அவளது கைகளை மெதுவாக பற்றியவன், உன் முகத்துல இப்ப தெரியுதுல பேபி ஒரு சிரிப்பு. இந்த சிரிப்பு பார்க்கறதுக்காக தான் நான் இவ்வளவு விஷயத்தையும் பண்ணேன்.
இப்போ என்னோட மனசுல எவ்வளவு சந்தோஷம் இருக்கு தெரியுமா? இந்த சந்தோஷம் எப்பவுமே என் மனசுல நிலைச்சிட்டே இருக்கணும்னா உன் முகத்துல இப்ப இருக்கிற சிரிப்பு எப்பவுமே இருந்துட்டே இருக்கணும். ஸோ அதுக்கு தடையா யாரு வந்தாலும் நான் அவங்கள உயிரோடவே விட மாட்டேன். என்ன பண்ணியாவது உன் முகத்துல சிரிப்பு மட்டும் நான் வர வச்சுட்டே தான் பேபி இருப்பேன் என்று சொல்லிவிட்டு அவளை கண்ணிமைக்காமல் பார்க்க அவனது இந்த வார்த்தை அவளை ஏதோ செய்தது. அவளது மனதை நிலை குலைய வைத்தது. அவள் ஒரு இனம் புரியாத இம்சையான அழகிய உணர்வு தோன்றியது. வெட்கத்துடன் சிரித்து கொண்டே அவளும் தன்னை மறந்து அவனை பார்த்து கொண்டே இருந்தாள். அந்த இடத்தில் உள்ள பறவைகள் அனைத்தும் மரக்கிளைகளில் அங்கும் இங்கும் தாவி தங்கள் கீச் குரலால் பாட்டிசைக்க, நீர்வீழ்ச்சியின் சத்தம் அந்த பாடலுக்கு இசையமைக்க, அந்த இயற்கை சங்கமத்தின் அழகிய தருணத்தில் அவர்கள் இருவரும் தங்கள் வாய்மொழி வார்த்தையால் காதலை பரிமாறிக்கொள்ளவில்லை என்றாலும் அவர்களது பார்வை காதல் பரிமாற்றத்தின் ஒரு துவக்கம் போல்தான் இருந்தது. புருஷோத்தமன் கம்பெனியில் டைரக்டிங் மேனேஜராக இருந்தபொழுது பிருந்தாவனத்தில் ஒரு வில்லாவை அந்த கம்பெனி அவளுக்கு பரிசாக கொடுத்தது பொய் என்றும் அதை தனது சொந்த செலவில் விக்ரம்தான் வாங்கி இருக்கிறான் என்பதை சில நாட்களுக்கு முன்புதான் சுரபி தெளிவாக தெரிந்து கொண்டாள். இப்பொழுது இந்த ஆர்டிபிஷியல் தீவையும் இவன் தனக்கு வாங்கி கொடுத்திருப்பதை நினைத்து அவன் தன்மேல் வைத்திருக்கும் பாசத்தை உணர்ந்தவள் அவனிடம் என்ன பேசுவது ஏது சொல்வது என்று தெரியாமல் வாயடைத்து போய் அமைதியாகவே நின்று கொண்டிருந்தாள். அதன்பின் சிறிது நேரம் கழித்து நேரமாகிவிட்டதை உணர்ந்தவன் சுரபியை அழைத்து கொண்டு அங்கிருந்து கிளம்பினான். நேராக அவளை பிருந்தாவன் வில்லாவில் இறக்கிவிட்டவன் அதன் பின் மீண்டும் தீவிற்கே வந்தான். நம்ம பேபி கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு, பட் விதி சதி செய்யுதேடா விக்ரம் என்று நினைத்தவாறு கார்டனில் அமர்ந்திருக்கும் விக்ரமிற்கு பிளாக் டீயை கொண்டு வந்து அவன் முன் வைத்துவிட்டு அவன் அருகில் அமர்ந்தான் ராக்கெட் ராஜா. அந்த பிளாக் டீயை எடுத்து குடிக்க ஆரம்பித்தவன் அவனிடம், என்ன ராக்கெட் ராஜா, ஏதாவது விஷயம் தெரிஞ்சிச்சா லத்தீன் ஃபேமிலி பத்தி என்று கேட்க உடனே தனது கையில் வைத்திருந்த ஃபைலுக்குள் இருந்து ஒரு சில போட்டோக்களை அவனிடம் கொடுக்க அதை பார்த்த விக்ரம், இப்ப வர உனக்கு இந்த போட்டோஸ் மட்டும்தான் கிடைச்சிருக்கா, வேற எந்த ஒரு டீட்டெயில்ஸும் கிடைக்கவே இல்லையா ராஜா என்று சிறிது எரிச்சலாக கேட்டான். விக்ரம் சார், நானும் எவ்வளோவோ ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனா அந்த லத்தீன் ஃபேமிலியோட தலைவன் மட்டும் எங்க இருக்கான்னு இப்ப வர எதுவுமே தெரியல. நம்ம அவ்வளவு பெரிய பாம் பிளாஸ்ட் வச்சு அவங்களோட கம்பெனிஸ் அண்ட் அதுல இருக்கிற சரக்கு எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கூண்டோட அழிச்சோம். அது எல்லாமே எவ்வளவு காசு வரும்னு கரெக்டா கேட்டா கிட்டத்தட்ட அவங்களோட அமௌண்ட்ல $100 மில்லியன் வரும். அந்த அளவுக்கு அமௌண்ட் மதிப்புள்ள சரக்குகளை நாம அழிச்சோம். அந்த தலைவன் இன்னும் வெளியே வராம தான் இருக்கான். அன்னைக்கு அந்த பாம் பிளாஸ்டுக்கு அப்புறமா நம்மளை தேடி வந்தவங்களை பிடிச்சி விசாரிச்சதுமே அவன் எங்க இருக்கான் அப்படின்ற டீட்டெயில் சரியா தெரியல. நானும் என் சைட்ல இருந்து எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ஆனா எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் கிளியரா கிடைக்கவே மாட்டேங்குது விக்ரம் சார் என்று சொன்னவன் மனதிற்குள் குற்ற உணர்ச்சியுடன் தலையை குனிந்து கொண்டான். அவனது இந்த பதில் விக்ரமிற்கு கோபத்தை வரவைத்தது. இந்த பிரச்சனையால் சுரபியுடன் நேரத்தை செலவிட முடியவில்லை என்பதாலோ இல்லை, இதுவரை அந்த தலைவனை பற்றி எந்த ஒரு விஷயமும் கிடைக்கவே இல்லையே என்பதாலோ தெரியவில்லை, ராக்கெட் ராஜாவின் இந்த பதில் விக்ரமிற்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. உடனே கோபமானவன், என்ன ராக்கெட் ராஜா நீ, நான் இந்த பொறுப்பு மொத்தத்தையும் உன்னை நம்பி மட்டும்தான் கொடுத்துருக்கேன். ஆனா நீ இத்தனை நாள் டைம் எடுத்தும் இப்ப வந்து இவ்வளவு இர்ரெஸ்பான்சிபிளா எந்த ஒரு டீட்டெயில்ஸும் கிடைக்கலன்னு கூலா சொல்லிக்கிட்டு இருக்க. நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எதுவும் எனக்கு தெரியாது. நான் இன்னும் உனக்கு 3 நாள் டைம் தரேன். அதுக்குள்ள அந்த லத்தீன் குடும்பத்தோட தலைவனை பத்தின டீட்டெயில்ஸ் எனக்கு வந்து ஆகணும். இல்லனா ஆரம்ப காலத்துல நீ என்கிட்ட பார்த்த அந்த கோபமான விக்ரம பாக்குற மாதிரி இருக்கும் என்று சொல்லி முடிக்க, அதுக்கு அவசியமே இருக்காது விக்ரம் சார். நீங்க எனக்கு கொடுத்திருக்கிற இந்த 3 நாளைக்குள்ள நான் கண்டிப்பா ட்ரை பண்ணி அவனை பத்தின டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு தான் உங்க முன்னாடி வருவேன் என்று சொன்னவர் மிகவும் மன வருத்தத்துடன் அங்கிருந்து கிளம்பி போனார். அதே சமயம் விக்ரமிற்கு தன் மீது இருக்கும் நம்பிக்கை போய்விடக்கூடாது என்பதில் மிகவும் உறுதியாகவும் இருந்தார். மறுநாள் பொழுது விடிந்ததும் தீவில் இருந்து கிளம்பிய விக்ரம் நேராக மகாபலிபுரம் நோக்கி சென்றான். அங்குதான் லத்தீன் குடும்பம் தங்களது A1 project start செய்திருந்தனர். அதே சமயம் நந்தகுமாரும் அங்குதான் தனது உலகளாவிய திட்டத்தை அமல்படுத்த போவதாக முடிவு செய்து அதற்கு மகாபலிபுரத்தில் தான் பிள்ளையார் சுழியிட முடிவு செய்திருந்தார். அது மட்டும் இல்லாது அங்கு மிகவும் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் ஸ்டுடியோ ஒன்று நந்தகுமாரின் பொறுப்பில் இருந்தது. ஆனால் இது முழுக்க முழுக்க விக்ரமுக்கு சொந்தமான ஒரு ரகசிய சொத்தாகும். மகாபலிபுரத்தில் உள்ள மிகவும் பழமையான கட்டடங்கள் 100 ஆண்டுகளுக்கு மேல் பழமையானவையாகவும் அதே சமயம் புகழ் பெற்றவையாகவும் இருந்து வருகின்றன. இப்பொழுது அந்த கட்டிடங்கள் அனைத்தையும் மறு வடிவமைப்பு செய்யும் திட்டம் சில நாட்களாக பரபரப்பாக பேச்சில் இருந்தது. ஆனால் லத்தீன் குடும்பமும் நந்தகுமார் குடும்பமும் அந்த மறு வடிவமைப்பு திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கின்றனர். இப்பொழுது அந்த இடம் முழுவதும் இந்த பேச்சுதான் காரசாரமாக பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. மகாபலிபுரம் வந்து சேர்ந்த விக்ரம் அங்கே இருக்கும் தனது ஸ்டுடியோவில் 28வது ஃப்ளோருக்கு சென்று அந்த ஃப்ளோரில் இருந்து பார்க்கும் பொழுது ஒட்டுமொத்த சென்னையும் அவனது கண்களுக்கு தேனீ கூட்டம் போல் தெரிந்தது. சென்னை மொத்தத்தையும் தன் கண்களால் அளவிட்டு கொண்டிருந்த பொழுது அவனது பாக்கெட்டில் இருந்த போன் ஒலித்தது. எடுத்து பார்க்க அதில் நந்தகுமாரின் பெயர் டிஸ்பிளே ஆனது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.